My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மயிலாடுதுறையில் மது போதையில் ஆட்டமாடி அரசு பேருந்தை எட்டி உதைத்த போது எலும்பு முறிவு ஏற்பட்டு குடிமகன் கீழே விழுந்து பல்பு வாங்கியுள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே அரசு பேருந்தில் பல பிரச்சனைகள் உள்ளது. அதனால் பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் மது போதையில் இருந்த ஆசாமி ஒருவர் அரசு பேருந்தை வழிமறித்து அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளார். மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் கோவில் திருவிழாவில் ஒளிபரப்பப்பட்ட பக்தி பாடலுக்கு இளைஞர் ஒருவர் சாமி வந்தது போல் நடு ரோட்டில் ஆடி வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளார். சுமார் 15 நிமிடங்களுக்கு மேலாக அவர் சாலையில் நின்றவாறு கடந்து சென்ற வாகனங்களை நிறுத்தி வாகனங்களை கையால் தாக்கியும் காரின் மீது காலை தூக்கி வைத்தும் அட்ராசிட்டியில் ஈடுபட்டார். குடிபோதை ஆசாமியின் செயலை பலர் பல்லை கடித்தவாறு பொறுத்து கொண்டு கடந்து சென்றனர். ஒரு கட்டத்தில் அந்த வழியாக வந்த அரசு பேருந்தை வழிமறித்த இளைஞர் சுமார் 5 நிமிடங்கள் அந்த பேருந்தை கடந்து செல்ல முடியாதவாறு தடுத்து நிறுத்தியதுடன் பேருந்தின் கண்ணாடியை கையால் தாக்கியும் பேருந்தை எட்டி உதைத்தும் அடாவடியில் ஈடுபட்டார். பேருந்து ஓட்டுநரும் செய்வதறியாது அதே இடத்தில் பேருந்தை நிறுத்தியிருந்தார். போதை தலைக்கேறிய இளைஞர் பேருந்தை வேகமாக எட்டி உதைத்ததில் அவர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சாலையிலேயே நிலை தடுமாறி விழுந்து பல்பு வாங்கிக் கொண்டார். இந்த சம்பவம் தமிழகத்தின் நிலையை எண்ணி கவலை அடைய வைத்துள்ளது.